வணக்கம். DD Tamil prime time செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் மக்களின் எண்ணங்களே தூய்மை பாரத இயக்கத்தின் வெற்றி. மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பெருமிதம். சமூக மாற்றத்தில் பெண்களின் தலைமை பொறுப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. மகாராஷ்டிராவில் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. எல்லை கடந்த பயங்கரவாத நடவடிக்கைகளின் பின் விளைவுகளை பாகிஸ்தான் நிச்சயம் எதிர்கொள்ளும். ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எச்சரிக்கை. துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார் உதயநிதி. செந்தில் பாலாஜி, கோவி செழியன் உட்பட 4 பேர் அமைச்சர்களாக பதவியேற்பு. ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணம் செய்து வைத்தார். படகுகளுடன் ராமேஸ்வரம் மீனவர்கள் 15 பேர் கைது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படை நடவடிக்கை. அமெரிக்காவின் க்ரூ 9 விண்கலம் விண்வெளிக்கு பயணம். ஆய்வு மையத்தில் சிக்கிய சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட வீரர்களை அழைத்து வர நடவடிக்கை. உலக தடகள 5000 மீட்டர் ஓட்டப்பந்தயம். தங்கப்பதக்கம் வென்றார் இந்திய வீரர் குல்வீர் சிங். விரிவான செய்திகள். கழிவுகளை மறுசுழற்சி செய்ய மக்கள் முன்வந்துள்ளதே தூய்மை பாரத இயக்கத்தின் வெற்றி என மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் narendramodi மக்களோடு கலந்துரையாடும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 114வது பகுதி வானொலியில் இன்று ஒலிபரப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், மனதின் குரல் நிகழ்ச்சி ஒலிபரப்பு தொடங்கி 10 ஆண்டுகள் நிறைவடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். 10 ஆண்டுகளுக்கு முன்பாக அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி அன்று விஜயதசமி நாளில் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியை பேரார்வத்தோடு அரவணைத்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு பகுதியிலும் புதிய கதைகள், புதிய ஆளுமைகள் இணைந்து வருவதாக தெரிவித்துள்ள அவர், சமூக உணர்வோடு அரங்கேறும் செயல்களுக்கு மனதின் குரல் வாயிலாக கௌரவம் கிடைத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியை மக்களிடம் கொண்டு சேர்த்துள்ள Doordarshan, Prasar Bharati, All India Radio ஆகியவற்றோடு தொடர்புடைய அனைவரையும் பாராட்டுவதாக கூறியுள்ள பிரதமர், இவர்களுடைய தீவிர முயற்சிகள் காரணமாகவே மனதின் குரல் மகத்துவம் நிறைந்த கட்டத்தை எட்ட முடிந்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியன்று நாம் மனதின் குரலின் 10 ஆண்டுகளை நிறைவு செய்யும் அதே வேளையிலே நவராத்திரி புண்ணிய காலத்தின் முதல் நாளுமாகவும் இருக்கும். மனதின் குரலின் இந்த நீண்ட நெடிய பயணத்திலே பல கட்டங்களை என்னால் மறக்க இயலாது. மனதின் குரலில் கோடிக்கணக்கான நேயர்கள் நம்முடைய இந்த பயணத்தின் போது கூட்டாளிகளாக இருந்தார்கள். தொடர்ந்து எனக்கு தோள் கொடுத்தும் வந்தார்கள். தேசத்தின் அனைத்து இடங்களிலிருந்தும் தகவல்களை எனக்கு திரட்டி தந்தார்கள். மனதின் குரலின் நேயர்கள் மட்டுமே இந்த நிகழ்ச்சியின் உண்மையான சூத்திரதாரிகள்.
தூய்மை இந்தியா இயக்கத்தின் வெற்றி காரணமாக கழிவுகளிலிருந்து செல்வம் என்ற மந்திரம் அனைவருக்கும் பிடித்தமாகி உள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். கழிவுகளை குறைத்தல், மறுபடியும் பயன்படுத்துதல், மறுசுழற்சி செய்தல் ஆகியவற்றை பற்றி மக்கள் பரவலாக அறிந்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ள அவர், கேரள மாநிலம் கோழிக்கோட்டை சேர்ந்த 74 வயதான சுப்பிரமணியன் என்பவர் 23,000த்திற்கும் மேற்பட்ட நாற்காலிகளை சீர் செய்து இவற்றை மறுபயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். வரும் 2ஆம் தேதி தூய்மை இந்தியா இயக்கத்தின் 10 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக இதனை மாற்றியிருக்கும் அனைவருக்கும் பாராட்டு தெரிவிக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். வாழ்க்கை முழுவதும் தூய்மை என்ற நோக்கத்திற்காக தம்மையே அர்ப்பணித்து வாழ்ந்த மகாத்மா காந்தியடிகளுக்கு அளிக்கப்படும் உண்மையான மரியாதை இதுதான் என்று குறிப்பிட்டுள்ளார். தூய்மை தொடர்பாக புதுச்சேரியின் கடற்கரை பகுதியிலும் பலமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், மாஹே நகராட்சி மற்றும் அருகில் இருக்கும் பகுதிகளை சேர்ந்த இளைஞர்களின் குழு ஒன்றை ரம்யா என்ற பெண் உருவாக்கி கடற்கரை பகுதியை முழுமையான வகையில் தூய்மையானதாக ஆக்கியுள்ளதை பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தூய்மை இயக்கம் ஒரு நாளோ ஒரு ஆண்டோ நடந்து முடிந்துவிடும் இயக்கம் அல்ல என்று கூறியுள்ள narendramodi, இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
தூய்மை தொடர்பாக புதுச்சேரியின் கடற்கரை பகுதியிலும் கூட பலமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இங்கே ரம்யா அவர்கள் மாஹே நகராட்சி மற்றும் இதன் அருகிலே இருக்கும் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களின் குழு ஒன்றை ஏற்படுத்தி வழிநடத்தி வருகிறார். இந்த குழுவைச் சேர்ந்தவர்கள் தங்கள் முயற்சிகள் வாயிலாக மாஹே பகுதியை, குறிப்பாக இங்கே இருக்கும் கடற்கரை பகுதிகளை முழுமையான வகையிலே தூய்மையானதாக ஆக்கி வருகின்றார்கள்.
நமது நாட்டில் சுமார் 20,000 மொழிகளும் வழக்கு மொழிகளும் புழக்கத்தில் இருப்பதாக கூறியுள்ள பிரதமர், அவற்றை பாதுகாக்க தற்போது வித்தியாசமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் தொடங்கப்பட்டுள்ள அன்னையின் பெயரில் ஒரு மரம் என்ற இயக்கம் மக்களின் பங்களிப்புடன் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியிருப்பதாக அவர் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தெலுங்கானா மாநிலங்கள் இலக்கை மிஞ்சி அதிக எண்ணிக்கையில் மரங்களை நட்டு சாதனை படைத்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த உன்னதமான இயக்கத்தில் அனைவரும் இணைய வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ்நாட்டின் மதுரையை அடுத்த வரிச்சியூர் கிராமத்தை சேர்ந்த சுபஸ்ரீ என்ற பெண் தனது சொந்த முயற்சியால் 500க்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகை செடிகளை சேகரித்து மூலிகை பூங்கா ஒன்றை அமைத்திருப்பதை பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொரோனா காலத்தில் இவரது பூங்காவில் இருந்த மருத்துவ மூலிகைகள் மக்களுக்கு பயனளித்ததாக குறிப்பிட்டுள்ள அவர், இந்த பூங்காவை காண வெகு தொலைவில் இருந்தும் பலர் வருவதாக கூறியுள்ளார்.
சுபஸ்ரீ இவர் தனது முயற்சியின் துணையால் கடினமான மற்றும் மிகவும் பயனுள்ள மூலிகைகளால் ஒரு அற்புதமான பூங்காவை உருவாக்கியிருக்கிறார். இவர் தமிழ்நாட்டின் மதுரையில் வசிப்பவர். இவர் தொழில் ரீதியாக ஆசிரியையாக இருந்தாலும் மருத்துவ தாவரங்களின் பால் இவருக்கு அலாதியான பிரியம் இருக்கிறது. இன்று மதுரையின் வரிச்சியூர் கிராமத்தில் இருக்கும் இவருடைய வித்தியாசமான மூலிகை பூங்காவிலே 500க்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகை செடிகள் இருக்கின்றன. தனது இந்த பூங்காவை உருவாக்க இவர் தீவிரமாக உழைக்க வேண்டியிருந்தது. ஒவ்வொரு தாவரத்தையும் தேடி தேடி இவர் தொலைதூரங்களுக்கு பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார், தகவல்களை திரட்டி இருக்கிறார், பலமுறை மற்றவர்களிடம் உதவிகளையும் கோரியிருக்கிறார். கோவிட் காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய மருத்துவ மூலிகைகளை மக்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார். இன்று இவருடைய இந்த மூலிகை பூங்காவிற்கான தொலைவான பகுதிகளில் இருந்தும் பலர் வருகிறார்கள். இவர் அனைவருக்கும் மருத்துவ தாவரங்களை பற்றிய தகவல்களையும் அவற்றின் பயன்பாடுகளை பற்றியும் விளக்குகிறார். சுபஸ்ரீ அவர்கள் பல நூறு ஆண்டுகள் நமது கலாச்சாரத்தின் அங்கமாக விளங்கும் பாரம்பரியத்தை முன்னெடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார்.
இந்தியாவில் உருவாக்குவோம் என்ற மற்றொரு மகத்துவமான இயக்கமும் 10 ஆண்டுகளை நிறைவு செய்ய உள்ளதாக கூறியுள்ள பிரதமர், பல்வேறு உற்பத்தி துறையிலும் இதன் காரணமாக ஏற்றுமதி அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலங்களில் பழைய உறுதிப்பாட்டை மறந்துவிடாமல் உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். எந்த பொருளை வாங்கினாலும் பரிசாக கொடுத்தாலும் அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார்.
பிரதமர் narendramodi யின் மனதின் குரல் நிகழ்ச்சியானது தொடர்ந்து சமூகத்தில் நல்லதொரு உத்வேகம் அளித்து வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் சமூக வலைதள பதிவில், அர்ப்பணிப்புடன் பணியாற்றி மனதின் குரல் நிகழ்ச்சியின் வெற்றிக்காக பாடுபட்ட பிரசார் பாரதி, தூர்தர்ஷன் மற்றும் அகில இந்திய வானொலியில் பணியாற்றும் அலுவலர்களுக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளதையும் அமைச்சர் மேற்கோள் காட்டி பதிவிட்டுள்ளார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் கடைக்கோடியில் உள்ள தம்மையும் அறிந்து பாராட்டு தெரிவித்தது பெரும் உத்வேகத்தை அளிப்பதாகவும், இதனால் பிரதமருக்கு தன் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக மதுரை வரிச்சியூர் பகுதியில் மூலிகை தோட்டம் அமைத்துள்ள சுபஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
அருகில் உள்ள நாட்டார்மங்கலம் கலைவாணி நகர்ல மூலிகை தோட்டம் அமைஞ்சிருக்கு. கடைக்கோடியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மூலிகை தோட்டத்தை அறிந்து நம் பாரத பிரதமர் அவர்கள் மன் கி பாத் நிகழ்ச்சியில் மனதின் குரலில் என்னை பத்தி பாராட்டினது எனக்கு ரொம்ப உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் அளிக்கிறது. இதன் மூலமா இன்னும் நான் அதிகமான மூலிகைகளை சேகரிக்கக்கூடிய உற்சாகத்தை எனக்கு தந்த என்னுடைய பிரதமர் அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமூக மாற்றத்தில் பெண்களின் தலைமை பொறுப்பு முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் 11,200 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். காணொலி மூலம் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய அவர் நிறைவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து ஸ்வர்கேட் வரையிலான புனே மெட்ரோ பிரிவு மற்றும் சோலாப்பூர் விமான நிலையத்தையும் பிரதமர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi பல்வேறு துறைகளில் பெண்களின் முன்னேற்றத்தை முந்தைய அரசுகள் கட்டுப்படுத்தி வைத்திருந்ததாக குறிப்பிட்டார். ஆனால் தற்போதைய அரசு இராணுவத்தில் பெண்களுக்கு பங்களிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். ஒவ்வொரு துறையின் கதவுகளும் நமது பெண்களுக்கு திறக்கப்படும் போது நாடு உண்மையான முன்னேற்றத்தை அடையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மாநில முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்கும் அரசு ஆட்சியில் தொடர்வது அவசியம் என்றும் அவர் கூறினார். இந்தியா தனது பாரம்பரிய பெருமையுடன் வளர்ச்சியடைய வேண்டும் என்றும் பிரதமர் அப்போது குறிப்பிட்டார்.
पर पहुंचने के लिए।
हमें कई पड़ाव पार करने हैं। भारत आधुनिक हो, भारत का मॉडर्नाइजेशन भी हो, लेकिन हमारे मूलभूत मूल्यों के आधार पर हो। भारत विकसित भी हो, विकास भी करे और विरासत को भी गर्व के साथ लेकर आगे बढ़े। भारत का इंफ्रास्ट्रक्चर आधुनिक हो और ये भारत की आवश्यकताओं और भारत की प्राथमिकताओं के आधार पर हो।
பாகிஸ்தானின் எல்லை கடந்த பயங்கரவாத கொள்கை ஒருபோதும் வெற்றியடையாது என்றும் பாகிஸ்தானின் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநா பொதுச்சபையின் 79வது அமர்வில் உரையாற்றிய அவர், பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இந்திய பகுதியை விட்டு வெளியேறுவதுடன் நீண்ட காலமாக பயங்கரவாதத்துடன் வைத்துள்ள தொடர்பினை அந்த நாடு கைவிட்டால்தான் இரு நாட்டு பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும் என்றார். பாகிஸ்தானின் தீய செயல்கள் அண்டை நாடுகள் அனைத்தையும் பாதித்துள்ளன என்று அவர் சுட்டிக்காட்டினார். பாகிஸ்தானின் ஒட்டுமொத்த உள்நாட்டு வளர்ச்சியை பயங்கரவாத நடவடிக்கைகளால் மட்டுமே அளவிட முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். பயங்கரவாதத்தின் அனைத்து விதமான வடிவங்களையும் கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் கேட்டுக்கொண்டார்.
So let me make India's position perfectly clear. Pakistan's cross-border terrorism policy will never succeed, and it can have no expectation of impunity. On the contrary, actions will certainly have consequences. The issue to be resolved between us is now only the vacation of illegally occupied Indian territory by Pakistan, and of course, the abandonment of Pakistan's long-standing attachment to terrorism.
ஐநா சபையில் செயல்திறன் மிக்க அதிக பிரதிநிதித்துவம் தேவை என்று வலியுறுத்திய ஜெய்சங்கர் சீர்திருத்தங்களை மேற்கொள்வது அவசிய தேவை என்று குறிப்பிட்டார். நேபாளத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பீகார் மாநிலத்தின் முக்கிய நதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நேபாளத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் பீகார் மாநிலத்தின் கோஷி, காங்டாங் மற்றும் கங்கை நதியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. தொடர்ந்து நீர் பெருக்கெடுத்து வருவதால் வால்மீகி நகர், பிர்பூர் ஆகிய இடங்களில் அணைகளில் இருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளது. 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு நதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 13 மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 16 லட்சம் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கத்வா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தீவிரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த பகுதியில் 4 தீவிரவாதிகள் பதுங்கியுள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்பு படையினர் சனிக்கிழமை முதல் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டதாக ஜம்மு மண்டல கூடுதல் காவல்துறை இயக்குநர் ஆனந்த் ஜெயின் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இரு தரப்பினரும் இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 2 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் ஒரு காவலர் உயிர் இழந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் காயமடைந்த 2 காவல்துறை அதிகாரிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த பகுதி முழுவதும் பலத்த பாதுகாப்பு வளையத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அங்கு பதுங்கியிருக்கும் தீவிரவாதிகளை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்று வரும் பகுதிகளில் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை இயக்குநர் ஆனந்த் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கை உச்சநீதிமன்றம் நாளை மீண்டும் விசாரிக்கிறது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்நிலையில் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது. கடந்த 9ஆம் தேதி முதல் கட்ட விசாரணை நடைபெற்ற நிலையில் நாளை தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட் தலைமையிலான 3 நீதிபதிகள் கொண்ட முதன்மை அமர்வு மீண்டும் விசாரணையை நடத்துகிறது. முன்னதாக நாடு முழுவதும் உள்ள மருத்துவ நிபுணர்கள் பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை பரிந்துரைக்க தேசிய பணிக்குழு அமைக்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில்.
வணக்கம் சென்னை. சென்னை மரீனா கடற்கரையில் நடைபெறும் விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சிகளைக் காண உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை வானத்தில் நீங்கள் கண்டிராத அரிய விமான சாகசங்களை காண வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அக்டோபர் 6ஆம் தேதி அன்று மகத்தான விமான ஃபிளை பாஸ்ட் மற்றும் ஏரோபேட்டிக் அற்புத காட்சி நடைபெறும். இது இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழா கொண்டாட்டம். வணக்கம், அனைவரும் வாருங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவ மாணவிகளுக்கு ஆளுநர் RN Ravi பட்டங்களை வழங்கினார். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் 14வது பட்டமளிப்பு விழா சென்னை பெருங்குடியில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பல்கலைக்கழக வேந்தரும் ஆளுநருமான RN Ravi இளநிலை, முதுநிலை, முனைவர் படிப்புகளை முடித்த மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். மொத்தம் 4669 மாணவர்கள் பட்டங்களை பெற்றனர். நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக பங்கேற்று பேசிய சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கிருஷ்ணகுமார், வழக்கறிஞர்களாக பட்டம் பெற்ற மாணவர்கள் சட்ட உதவி கிடைக்காதவர்களுக்கு நீதி பெற்றுத் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சமூக பிரச்சனைகள், மனித உரிமை மீறல்கள் உள்ளிட்டவற்றை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Your action can impact lives beyond our borders. Continuing education and lifelong learning are essential in dynamic field like law. Attend workshops, seek mentorship, and never stop learning. Surround yourself with those who inspire you to stand up for justice. The effectiveness and morality of the law depend on the integrity and intention of those who enforce it.
Senthil Balaji உட்பட 4 பேர் இன்று அமைச்சர்களாக பதவியேற்றனர். அவர்களுக்கு இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. தமிழக அமைச்சரவையிலிருந்து 3 அமைச்சர்கள் நீக்கப்பட்டு 4 பேர் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக நியமிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் விடுத்த பரிந்துரையை ஏற்று ஆளுநர் RN Ravi ஒப்புதல் வழங்கினார். இதனையடுத்து சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்று பிற்பகல் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செந்தில் பாலாஜி, கோவி செழியன், ஆர் ராஜேந்திரன், சாமு நாசர் ஆகிய 4 பேர் புதிய அமைச்சர்களாக பதவியேற்றனர். அவர்களுக்கு ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மூத்த அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் ஆளுநருடன் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் ஆகியோர் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். முன்னதாக துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அமைச்சரவை மாற்றத்தை தொடர்ந்து முதலமைச்சரின் பரிந்துரையின் பேரில் பல்வேறு அமைச்சர்களின் இலாக்கா பொறுப்புகளும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏற்கனவே அவர் வகித்து வரும் இளைஞர் நலன், விளையாட்டு மேம்பாட்டுத்துறையுடன் கூடுதலாக திட்டம் மற்றும் மேம்பாட்டுத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. புதிதாக அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட செந்தில் பாலாஜிக்கு மின்சாரம், மதுவிலக்கு, ஆயத்தீர்வை துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. அமைச்சர் நாசருக்கு சிறுபான்மை மற்றும் அயலக தமிழர் நலத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடிக்கு வனத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. புதிய அமைச்சராக பொறுப்பேற்ற ஆர் ராஜேந்திரனுக்கு சுற்றுலாத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. வி மெய்யநாதனுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையும், கயல்விழி செல்வராஜுக்கு மனிதவள மேலாண்மை மற்றும் முன்னாள் படைவீரர் நலத்துறையும், மதிவேந்தனுக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. RS ராஜகண்ணப்பனுக்கு பால்வளம், கதர் கிராம தொழில்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் தங்கம் தென்னரசு ஏற்கனவே கவனித்து வரும் நிதி மற்றும் தொல்லியல் துறைகளுடன் கூடுதலாக சுற்றுச்சூழல், மாசு கட்டுப்பாடு மற்றும் பருவநிலை மாற்றத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் மாளிகையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் நியமனத்தை பாஜக விமர்சித்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில், திமுகவுக்கு ஒரே குடும்பம் ஒரே அரசு என்ற கொள்கை மட்டும் வேண்டும் என்றும், ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டாம் என்றும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். திமுகவில் அனுபவமிக்க மூத்த அமைச்சர்கள் பலர் இருக்கும்போது முதலமைச்சரின் மகன் என்ற அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளதாக பாஜக MLA Vanathi Srinivasan தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கட்சியின் தலைமை பொறுப்பிற்கு வர வாரிசாக இருக்க வேண்டும் என்ற நிலையை திமுக மக்களிடையே எடுத்துக்காட்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ரீதியான கட்சியாக இருந்தது. உட்கட்சி ஜனநாயகத்தை போற்றி பாதுகாக்கின்ற ஒரு இயக்கமாக அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. எளிய மனிதர்கள் கூட அந்த கட்சியிலே ஒரு உயர்ந்த பொறுப்பிற்கு வருவதையெல்லாம் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக சாதாரணமாக பார்க்க முடிந்தது. இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக, 60 ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்தவர்கள் எல்லாம் எங்கோ ஒரு ஓரத்தில் இருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரே காரணத்திற்காக அந்த குடும்பத்தினுடைய வாரிசுகள் மட்டுமே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் திராவிட மாடலா?
ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 15 மீனவர்கள் இரு படகுகளுடன் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்துள்ளனர். ராமேஸ்வரத்திலிருந்து சுமார் 450 விசைப்படகுகள் கடலுக்குள் மீன்பிடிக்கச் சென்றன. இவற்றில் 2 படகுகளில் சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் 15 பேரை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி அவர்களை இலங்கை கடற்படையினர் பிடித்துச் சென்றனர். அவர்களிடம் மன்னார் கடற்படை முகாமில் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழக மீனவர்கள் பலர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது மேலும் 15 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் பிடித்துச் சென்றுள்ளது மீனவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நாட்டின் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா கிராமமாக தமிழகத்தில் உள்ள கீழடியை மத்திய சுற்றுலாத்துறை தேர்வு செய்ததற்கு தமிழக அரசு வரவேற்பு தெரிவித்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள கீழடியில் 10ஆம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் நாட்டின் சிறந்த பாரம்பரிய சுற்றுலா கிராமமாக கீழடி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விடுத்துள்ள எக்ஸ் வலைதள பதிவில், உலகெங்கும் வாழும் தமிழர்கள் கீழடிக்கு வந்து நமது வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தூய்மையை வலியுறுத்தும் வகையில் நாடு முழுவதும் தூய்மையே சேவை இயக்கத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. பாரத தேசத்தின் வளர்ச்சி மற்றும் நன்மைக்காக தூய்மை பாரதம் இயக்கம் நாடு முழுவதும் நடைபெற்று வருவதாக காஞ்சி சங்கரமடத்தின் பீடாதிபதிகள் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து DD தமிழுக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில் இந்த திட்டம் வெற்றி பெற அனைத்து மக்களின் ஒத்துழைப்பும் தேவை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பாரத தேசத்தினுடைய நன்மை வளர்ச்சிக்காக இந்த தூய்மை பாரதம், ஸ்வச்ச பாரத் என்கிற ஒரு இயக்கமானது நடந்து கொண்டிருக்கிறது. அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கு நம் நாட்டு மக்களுடைய முழு ஒத்துழைப்பும் தேவை. நம்முடைய கலாச்சாரமானது தூய்மையை வலியுறுத்துகிறது. மனதிலேயும் தூய்மை வரையிலே சித்த சுத்தி, ஸ்தல சுத்தி, பாத்திர சுத்தி, அன்ன சுத்தி, சித்த சுத்தி என்று பல நிலைகளிலேயும் அந்த சுத்தமாக இருத்தல் என்பதை இந்திய கலாச்சாரம் வலியுறுத்துகிறது. நாமும் நம்முடைய சமுதாயமும் நம்முடைய நாடும் நலம் பெறுவதற்கு இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
லெபனானில் இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மற்றொரு முக்கிய கமாண்டர் உயிரிழந்தார். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் தொடர்ந்து வான்வழி தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் சமீபத்தில் ஹிஸ்புல்லாவின் முக்கிய கமாண்டரான ஹசன் நசரல்லா உயிரிழந்தார். இந்நிலையில் தற்போது ஹிஸ்புல்லா பாதுகாப்பு பிரிவின் தளபதியும் நிர்வாக குழு உறுப்பினருமான நபில் கவ் உயிரிழந்துள்ளார். இதனை இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதி செய்துள்ளது. மேலும் இஸ்ரேல் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் விளைவிப்பவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட வீரர்களை அழைத்து வர அமெரிக்காவின் க்ரூ 9 விண்கலம் விண்வெளிக்கு புறப்பட்டது. அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவின் சார்பில் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த ஜூன் 5ஆம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். ஜூன் 14ஆம் தேதி அவர்கள் பூமிக்கு திரும்ப திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக அவர்கள் விண்வெளி மையத்திலேயே தங்கியிருக்கும் சூழல் ஏற்பட்டது. கடந்த 3 மாதங்களாக இருவரும் விண்வெளி மையத்தில் சிக்கி தவித்து வரும் நிலையில் அவர்களை மீட்க நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இணைந்து க்ரூ 9 விண்கலத்தை அனுப்பியுள்ளது. 2 கார் இருக்கைகளுடன் இந்த விண்கலம் புளோரிடாவில் உள்ள கேப் கேன்வெல் விண்வெளி மைய படைத்தளத்திலிருந்து புறப்பட்டுச் சென்றது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
உலக தடகள கான்டினென்டல் டூரில் ஆண்களுக்கான 5000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீரர் குல்வீர் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். ஜப்பானில் நடைபெற்ற இப்போட்டியில் அவர் 13 நிமிடம் மற்றும் 11.82 வினாடிகளில் இலக்கை அடைந்து தனது முந்தைய சாதனையை முறியடித்தார். முன்னதாக குல்வீர் சிங் 13 நிமிடம் மற்றும் 18.92 வினாடிகளில் இலக்கை கடந்தது குறிப்பிடத்தக்கது. DD தமிழ் செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் DD Tamil Chennai என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.